ஸ்ரீ குருபோ நமக. பெரியவாச்சன்னம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச சப்ஜெக்ட் தான். நமது குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எவ்வாறு தெரிந்து கொள்வது? இது நிறையா பேருக்கு இந்த டவுட் இருக்குது. நிறையா பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, குலதெய்வம் வந்து ஆணா பெண்ணா அது தெரியல, ஒருத்தர் ஆணுன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் பெண்ணுன்னு சொல்கிறாங்க, இது வந்து நாங்கள் எப்படி நாங்கள் வந்து தெரிந்து கொள்வது அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோ எல்லாமே தயவுசெய்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா என் மூலமாக நிறையா விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ப்ராக்டிக்கலாக என்னவோ நான் அதை பேசுவேன், அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சப்ஜெக்டுக்கு போவோம். குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னா, ஜாதகம் இருந்தால் கையில் எடுத்துக்கோங்க. ஆண் ராசி மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த ராசி எல்லாமே வந்து ஆண் ராசி. பெண் ராசின்னு சொல்லும்போது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், இந்த இதெல்லாம் பெண் ராசி. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், ஜாதகம் இருந்தால் எடுத்துக்கோங்க கையில். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இது எல்லாமே வந்து ஆண் ராசி. பெண் ராசி வந்து ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இது எல்லாமே வந்து பெண் ராசி. அப்போ நம்ம குலதெய்வத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாரோட ஜாதகமாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்தான் லக்னத்தை. இந்த லக்னம் உங்களுக்கு எது வேணால் இருக்கலாம். கன்னியா லக்னம் இருக்கலாம், மகர லக்னம் இருக்கலாம், விருச்சிக லக்னம் இருக்கலாம், எந்த வீட்டில் வேணால் லக்னம் இருக்கட்டும். அந்த லக்னம் தான் வந்து ஒன்றாவது வீடு. இந்த லக்னத்தில் கையை வச்சுக்கோங்க, அதுதான் வந்து ஒன்றாவது வீடு. அதுலேருந்து அஞ்சாம் வீடு. இப்போ கன்னியா லக்னம்னு வச்சுக்கோங்க, ஒரு சாம்பிள் நான் சொல்கிறேன். அந்த கன்னியா லக்னத்துக்கு வந்து ஐந்தாம் வீடு என்ன வரும்? கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் வரும். அப்போ அந்த ஐந்தாம் வீட்டில் ராகு, சந்திரன், சுக்கிரன், புதன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு, சந்திரன், சுக்கிரன், புதன், இதை இந்த கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அவர்கள் குலதெய்வம் கண்டிப்பாக பெண் தெய்வம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஞ்சாம் வீட்டில் ராகு, சந்திரன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக பெண் தெய்வம். அதே மாதிரி அஞ்சில் சூரியன், செவ்வாய், சனி, கேது. அஞ்சில் வந்து சூரியன், செவ்வாய், சனி, கேது இதெல்லாம் இருந்தது. அப்படி அஞ்சில் சூரியனும் செவ்வாயும் இருந்தால் உங்கள் குலதெய்வம் வந்து ஆண் தெய்வம். சூரியனும் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வம். அதே மாதிரிலாம் அஞ்சில் வந்து சனி, கேது அந்த மாதிரி இருந்தால் கருப்பு சாமி, வீரபத்திரன், முனி, இந்த மாதிரி வந்து உக்கிரமான தெய்வங்கள். சரிங்களா? துர்கை, இது எல்லாமே வந்து உக்கிரமான தெய்வங்கள். அதாவது ஐந்தாம் வீட்டில் சனியோ கேதோ இருந்தால் கருப்புசாமி, வீரபத்திரன், முனி, அந்த மாதிரி. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டு அதிபதி எந்த வீட்டில் இருக்குன்னு இப்போ சப்போஸ் நிறைய பேர் கேட்கலாம், அஞ்சில் எங்களுக்கு கிரகமே இல்லை அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன், சரியா? அந்த சந்திரன் வந்து எந்த வீட்டில் இருக்குன்னு பாருங்க. இப்போ ஐந்தாம் வீட்டு சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருந்தால் உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வம். அதான் நான் முதலே சொல்லிட்டேன், ஆண் ராசி பெண் ராசின்னு இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி பெண் ராசியில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறது? ஐந்தாம் வீடுங்கிறது லக்னத்துலேருந்து. உங்கள் லக்னம் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். கன்னியா லக்னம், மிதுன லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அஞ்சாம் வீட்டு அதிபதி எந்த வீட்டில், அஞ்சில் வந்து என்ன கிரகங்கள், நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன். அஞ்சில் வந்து நான் இப்போ முதல்ல சொல்கிற மாதிரி ராகு, சந்திரன், சுக்கிரன், புதன் இதெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம். அஞ்சாம் வீட்டில் கிரகமே இல்லை, அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதினு ஒன்று இருக்குது. இப்போ கன்னியா லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி யார்? மகரம். மகரத்தோட அதிபதி யார்? சனி பகவான். அந்த சனி பகவான் எந்த வீட்டில் இருக்குன்னு பாருங்க. இப்போது கன்னியா லக்னம் அஞ்சாம் வீட்டு அதிபதி வந்து சனி பகவான், அந்த அஞ்சாம் வீட்டில் வந்து காலியாக இருக்குது. அந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி வந்து ரிஷபத்தில் போயிருக்குன்னா, நான் முதல்ல என்ன சொன்னேன்? ரிஷபம் பெண் தெய்வம். அப்போ உங்கள் குலதெய்வம் வந்து பெண் தெய்வம். அதே மாதிரி அஞ்சில் வந்து சூரியனும் செவ்வாயும் இருந்தது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் வந்து ஆண் தெய்வம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம குலதெய்வத்தை நம்ம இது. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் சனியோ கேதுவோ இருந்துதான் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி கருப்பு சாமி, வீரபத்திரன், முனி, துர்க்கை, இந்த மாதிரி உக்கர தெய்வமாக இப்படி தான் நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஆனா பெண்ணான்னு எப்படி எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதால் இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜாதகம் இருந்ததுன்னா நீங்கள் கையில் எடுத்து நான் என்னோடய வீடியோவை பார்த்துட்டே இதை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீசன் ஜோஷியர். நமஸ்காரம்.